நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரொம்ப ஈஸியான sattur karasev. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிளகு போட்டு பண்ணியிருக்கோம். அதாவது பெப்பர் காராசேவ்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணிடலாம். இதுக்கு முதல்ல ரெண்டு கப் பெசன் எடுத்துக்கலாம், அதாவது கடலை மாவு. இதை வந்து நல்லா கட்டி இல்லாமல் நீங்கள் சலிச்சு எடுத்துக்கணும். ஸோ அப்போ தான் வந்து அந்த சேவ் வந்து ஒரு நல்லா வரும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி மாவு அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். இதுக்கு கடலை மாவு தான் நம்ம ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுவோம். இதுதான் இதனோட முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்லலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடைகளில் பேக்கிங் சோடா போடுறாங்க. நான் வந்து பேக்கிங் சோடா போடாமையே பண்ணுறேன். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக வரும். இப்போது முக்கால் கப் அரிசி மாவு இல்லை அப்படின்னா அரை கப் அரிசி மாவு நீங்கள் வந்து போட்டு அதையும் நல்லா சலிச்சுக்கணும். இதில் முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த மாவு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கடையில் கிடைக்கிற இடியாப்ப மாவு எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது உப்பு தேவையான அளவு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதுலேயே வந்து பெருங்காயம் போடுறோம். அதுக்கப்புறம் பெப்பர் பொடி, கொஞ்சம் ஆயில், கொஞ்சம் நெய், அவ்வளோதான். இல்லை பட்டர் கூட நீங்கள் போட்டுக்கலாம், டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. மிளகு ரொம்ப பிடிக்கிறவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மிளகு போட்டுக்கலாம். இதை முதல்ல நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிட்டு நம்ம நல்லா சாஃப்டான டோ மாதிரி கொண்டு வரணும். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் பூண்டு, மிளகாய் இதெல்லாம் அரைச்சி போட்டிங்கன்னா அது வந்து கார்லிக் காராசேவ்னு சொல்லுவோம். இதையே பாலக்கீரை, பச்சை மிளகாயெல்லாம் அரைச்சி போட்டிங்கன்னா பாலக்கீரையில் பாலக்காரசேவ்னு சொல்லலாம். இப்போ அந்த தேன் குழல் மோல்டு எடுத்துக்கோங்க. இது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். கொஞ்சம் ஆயில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் ஒட்டாமல் வரும். ஒரு கையளவு மாவு எடுத்துக்கோங்க. மாவு எடுத்தோன்னே அதை மூடி வச்சுருங்க, இல்லைன்னா ட்ரை ஆகிடும். ஸோ இது மாதிரி ஒரு ஓவல் ஷேப்பில் நம்ம எடுத்துகிட்டு முறுக்கு முறுக்கு குழலில் வச்சுட்டு நம்ம டைரெக்டாக நல்ல சூடான ஆயிலில் ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ பாருங்கள், நான் ரெண்டு மெத்தட் வந்து காட்டியிருக்கேன். இந்த மாதிரி வந்தால் பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம ஸ்க்வீஸ் பண்ணி நம்ம விட்டுறலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெத்தடு. ட்ரெடிஷ்னலாக என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பூந்தி கரண்டி பெருசாக இருக்கும். இதுக்குன்னே காரா சேப்னே ஒரு கரண்டி இருக்குது. அதாவது அது வந்து பார்த்திங்க அப்படின்னா பூந்தி கரண்டி மாதிரியே தான் இருக்கும். அதில் ஒரு கையளவு மாவு எடுத்துகிட்டு தேய்ச்சி விடுவாங்க. அப்போது அந்த சேவ் வந்து பர்ஃபெக்டாக அப்படியே விழும். ஸோ அது வந்து நான் எப்படின்னு காட்டுறேன். அதே வந்து ஈஸியான மெத்தடில் காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிறிஸ்பியாக வரணும். அந்த ஆயில் சத்தம் அடங்கணும். இதுதான் இதனோட பதம்னு சொல்லலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கடலை எண்ணெய் நல்லாயிருக்கும் இந்த ஃப்ரை பண்ணுறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி அப்படியே வந்து நல்லா அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கிடுச்சு. இப்போது நம்ம அப்படியே எண்ணெயை ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். எடுத்துட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் மேலே வச்சுட்டோம் அப்படின்னா இருக்கிற எண்ணெயும் அதில் போயிடும். இது வந்து எண்ணெய் ரொம்ப குடிக்காதுன்னு சொல்லலாம். ஸோ பாருங்கள், நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு.
ஸோ ட்ரெடிஷ்னலாக பண்ணுறதையே நம்ம ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்படி பிழிஞ்சு விட்டுட்டு நீங்கள் சிசரில் கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டான அந்த சேவோட ஷேப் வந்து வந்துடும். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு அது அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த சேவில் இருக்கிற ரொம்ப ஒரு அழகான விஷயமே, கடலை மாவு போட்டிருக்கிறதுனால நம்ம ஃப்ரை ஆகும்போது அப்படியே வெடிச்சு வரும். வெடிச்சு அப்படின்னா அதனோட கிராக்ஸ் வந்துருக்கும். அது பார்க்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா இதில் பார்த்தா தெரியும், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஒரு மாதம் வரைக்கும் வந்துமே பார்த்திங்கன்னா கெட்டு போகாது. இதிலேயே நீங்கள் பெப்பர் போடலன்னா நீங்கள் ஓமம் போட்டு கூட பண்ணலாம். இன்னொரு விதமான காராசேவ் என்னென்னா, மிளகையும் ஜீரகத்தையும் கொஞ்சம் வந்து நம்ம க்ரஷ் பண்ணி போடலாம். அது வந்து ஒரு மெத்தடு. அது மாதிரி நீங்கள் பண்ணி பார்க்கலாம், ஜீரகம் போட்டு. ஓமம் ரெண்டாவது மெத்தட். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா நான் செஞ்ச பெப்பர் காரே காரசேவன்னு சொல்லலாம், மிளகு மட்டும் போட்டு பண்ணுறது. அதுக்கப்புறம் நீங்கள் மசாலா காரசேவும் பண்ணலாம். அதில் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கொத்தமல்லி தூள் அப்படி நீங்கள் போட்டு கூட பண்ணலாம். ஸோ இந்த இது மாதிரி ஒரு பேப்பர் போட்டுட்டு மேலே நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம போட்டுட்டோன்னா இதை ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுக்கோங்க. போட்டுட்டிங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு நல்லது, ஸ்நாக் பாக்ஸாகவும் குடிக்கலாம், இல்லைன்னா ஈவினிங் டீக்கு எடுத்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இது வந்து சொத சொதனே போகாது. நம்ம வீட்லேயே செய்கிறதுனால ரொம்ப நல்லது கூட. ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ஸ்டண்ட்டான ரெசிபீஸ் வேணும்னா steamd சேனலை பாருங்கள். க்ரியேட்டிவ் வேர்ல்டு அப்படின்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபீஸுக்கு மேலே போட்டிருக்கோம். நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.